Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான kara chutney வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான kara chutney வீடியோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் சவு சவ்வை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சவு சவுடைய தோலை நீக்காமல் அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சட்னி சுவையாக இருக்கும் தோலோடு அரைக்கும்போது. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய், ஒரு 2-3 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ சவு சவு மிளகாய் எல்லாத்தையும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சவு சவு பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து சவு சவோட ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து சட்னியை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் தக்காளி சட்னி செய்திருப்பீங்க. இந்த மாதிரி சவுச்சவை பயன்படுத்தி ஒரு வாட்டி தக்காளி சட்னி செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சவுச்சவ் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சட்னியை தக்காளியில் மிக்ஸ் பண்ணி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சவுச்சவ் சேர்த்த மாதிரியே கொஞ்சம் கூட தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.